EF Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே EF Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
வந்த போதிலும் பனியை போல கரைந்து போக செய்த சாதனை, மழையை போன்ற தடைகள் எல்லாம் வந்த போதிலும் பனியை போல கரைந்து போக செய்த சாதனை, துவக்கமான ஆண்டு முதல் தொய்வில்லாமலே ஏற்றமாக வளர்கிறது இறைவன் அருளிலே. ஆற்றல் உள்ள ஆண்டவனின் அன்பு வேற்பலா அறிவு ஞானம் ஊற்றுகின்ற ஃபைசுல் பாக்கியா. ஆற்றல் உள்ள ஆண்டவனின் அன்பு வேற்பலா அறிவு ஞானம் ஊற்றுகின்ற ஃபைசுல் பாக்கியா. அரும்புகின்ற பூக்களுக்கு தென்றலின் விழா, அரும்புகின்ற பூக்களுக்கு தென்றலின் விழா, ஆலிம் என்ற மகுடம் சூட்டும் ஃபைசுல் பாக்கியா. கல்வி ஊற்று ஃபைசுல் பாக்கியா, ஞான கண் திறக்கும் ஃபைசுல் பாக்கியா. வல்லவனாம் இறையின் அன்பு உள்ளவர் மட்டும் மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளும் பாக்கியம் கிட்டும். வல்லவனாம் இறையின் அன்பு உள்ளவர் மட்டும் மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளும் பாக்கியம் கிட்டும். அருள்மறையின் அரும்பொருளை அறிந்து கொள்ளலாம், அண்ணல் நபியின் பொன்மொழியை தெரிந்து கொள்ளலாம், மதுஹபுகள் என்னவென்று புரிந்து கொள்ளலாம், மார்க்கம் என்றால் இன்னவென்று தெளிவு கொள்ளலாம். இலக்கணங்கள் இலக்கியங்கள் உவமைகள் உண்டு, இலக்கணங்கள் இலக்கியங்கள் உவமைகள் உண்டு, விளக்கமாக சட்டதிட்ட வரையுறையுண்டு. கல்வி ஊற்று ஃபைசுல் பாக்கியா, ஞான கண் திறக்கும் ஃபைசுல் பாக்கியா. வீடும் செல்வம் தலைமுறைக்கு சேர்த்து வைக்கலாம், வீடு வாசல் மனைகள் என்று எழுதி வைக்கலாம். வீடும் செல்வம் தலைமுறைக்கு சேர்த்து வைக்கலாம், வீடு வாசல் மனைகள் என்று எழுதி வைக்கலாம். சேர்த்து வைத்த செல்வங்களில் மேன்மையானது மார்க்க கல்வி என்று நபியின் மொழியில் உள்ளது. மடமை என்னும் இருளை நீக்கும் அறிவு வெண்ணிலா, கடுமையான கல்வி தரும் ஃபைசுல் பாக்கியா. காலம் வெள்ளம் அழிந்திடாத கல்வி வெண்ணிலா, காலம் வெள்ளம் அழிந்திடாத கல்வி வெண்ணிலா, கனிவுடனே கற்று தரும் ஃபைசுல் பாக்கியா, கனிவுடனே கற்று தரும் ஃபைசுல் பாக்கியா. கல்வி ஊற்று ஃபைசுல் பாக்கியா, கல்வி ஊற்று ஃபைசுல் பாக்கியா, ஞான கண் திறக்கும் ஃபைசுல் பாக்கியா. உலமாக்கள் நபியின் சில்சிலா, உலமாக்கள் நபியின் சில்சிலா, இந்த உலகம் எங்கும் ஃபைசானிகள் உலா. கல்வி ஊற்று ஃபைசுல் பாக்கியா, ஞான கண் திறக்கும் ஃபைசுல் பாக்கியா. அஸ்ஸலாமு.